மற்றும் மரபு உலగిన அனைத்து இடங்களுக்கும் சென்று சேர வேண்டும் இதற்காக அரசாங்கம் தொடர்ந்து முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது मै तो कभी-कभी हैरान हो जाता हूं तमिलनाडु के कुछ नेताओं की चिट्ठियां जब मेरे पास आती हैं कभी भी कोई नेता तमिल भाषा में सिग्नेचर नहीं करता तमिल தமிழ் कम कम में अपनी सिग्नेचर தமிழ் करो வழக்கமாக எனக்கு தமிழ்நாட்டிலிருந்து சில தலைவர்கள் கடிதங்கள் எழுதுவதுண்டு மடல்கள் எழுதுவதுண்டு அந்த கடிதங்களிலே எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயம் என்னவென்றால் கடிதம் என்னமோ ஆங்கிலத்திலே இருக்கிறது ஆனால் கையெழுத்தும் ஆங்கிலத்திலேயே இருக்கிறது குறைந்த பட்சம் கையெழுத்தையாவது தமிழ் மொழியிலே போடக்கூடாதா என்று நான் வியப்பதுண்டு ट्वेंटी फर्स्ट सेंचुरी में इस ग्रेट ट्रेडिशन को हमें और आगे ले जाना है मुझे विश्वास है कि रामेश्वरम और तमिलनाडु की ये धरती हमें ऐसे ही निरंतर नई ऊर्जा देती रहेगी நண்பர்களே இந்த இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் நாம் இந்த மகத்தான பாரம்பரியத்தை மேலும் முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்பதே என் உறுதியான கருத்து ராமேஸ்வரம் மற்றும் தமிழ்நாட்டின் இந்த மண் இன்று போல